Hi, welcome to Isai cakes and vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? இது வந்துட்டு நியூ இயருக்கு முந்தின நாள் December 31, 2024 அன்றைக்கி எடுத்திருந்த vlog தான். அந்த அன்றைக்கி வந்துட்டு நிறைய new year செலிப்ரேஷனுக்காக ப்ரௌனி ஸ்லாப்ஸு, ப்ரௌனி பீஸ், அப்புறம் வந்துட்டு பர்த்டே கேக் ஒன்று கூட அன்றைக்கி ஆர்டர் இருந்துச்சுங்க. ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு December 31 தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது எல்லாத்தையும் வந்து நானும் ஹஸ்பண்டும் தான் கொண்டு போய் டெலிவரியெலாம் கொடுத்துட்டு வந்துட்டு பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து அம்மாவும் வீட்டில் இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த new year வந்து ஈரோடில் செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பார்க்கில் சர்ச்சுக்கிட்ட அங்கே போய் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வந்து அம்மாவும் இருந்தாங்க. பாப்பாங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. முழிச்சிருந்தா கூட்டிகிட்டு போயிருப்போம், பட் தூங்கிட்டாங்கங்கிறதுனால அம்மாட்ட பாப்பாங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து இந்த new year celebration பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். பட்டு கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்தோம், நல்லா பயங்கர சத்தத்தோட பசங்கள்லாம் சூப்பராக ஓடிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து டைமு ரொம்ப நெருங்கிருச்சு. அதனால் அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து நீ இறங்கி போ, போய் பாரு, நான் வண்டி பார்க் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் எப்படி இந்த கூட்டத்துக்குள்ளே அவ்வளோ தூரம் நடந்து வந்தேனே தெரில. நான் பாட்டு வீடியோ எடுத்துகிட்டு படப்படன்னு நடந்து வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வராரா வரலையா எதுவுமே பார்க்கலைங்க. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ஆர்வமாக இருந்துச்சு இதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அதனால் நான் பாட்டு படப்படன்னு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோ சத்தம், அவ்வளோ கூட்டம், எல்லோரும் அவ்வளோ ஹாப்பினஸ்ஸோட new year celebration ஒரே இடத்துல இருந்து பண்ணுறதை பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து பலூன்ஸ்லாம் அந்த நைட்ரஜன் பலூன்னு நினைக்கிறேங்க அது, அதெல்லாம் வந்துட்டு new year count down start ஆகி அந்த 12 மணி வந்த உடனே எல்லாருமே பலூன்ஸ்லாம் பறக்க விட்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தேன். பட் என்னால் வந்து கவுண்ட் டவுன் பார்க்க முடியல. ஏன்னா வந்து சர்ச்சுக்கு நேராக நின்றுட்டு இருந்திருந்தா ஈஸியாக கவுண்ட் டவுன் வந்து நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம், நம்மளும் பார்த்துருக்கலாம். பட் வந்து நாங்கள் இந்த சைட் ரோட்டில் நின்றுட்டு இருந்தனால எங்களுக்கு கவுண்ட் டவுன்லாம் தெரில. அங்கே இருந்தவங்க எல்லாம் கத்துனாங்க. அப்போ தான் சரி கவுண்ட் டவுன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சுது. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லாருமே படபடன்னு கலைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இருந்தவங்களா அந்த அரஃபா மார்க்கெட், அரஃபாக்கு ஆப்போசிட்டில் இருக்க பேக்கரியில் பசங்க எல்லாம் new year celebration பயங்கர கொண்டாட்டமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1 கிலோ கேக்கு வந்து அவங்க மூஞ்சில் தாங்க இருந்துச்சு. யாரும் சாப்பிட்ட மாதிரியே இல்லை. எல்லாம் பயங்கர சவுண்டு, ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்து செலிப்ரேட் பண்ண மூமெண்ட்ஸ்லாம் ஞாபகம் வருது. அப்புறம் என்னங்க, வழக்கம் போல் இந்த குளூருக்கு வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளிப்பாளையம் ஐயங்காருக்கு தான் வந்திருந்தோம். அப்போ வந்து போலீஸ் எல்லாம் அவங்க சார்பாக வந்து new year celebrate பண்ணி அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து கேக்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்த்து செலிப்ரேட் பண்ணி அவங்க கூடவும் கேக்ஸ் எல்லாம் பார்த்து சாப்பிட்டு டீலாம் குடிச்சிட்டு நம்ம ஊரில் அதே அன்றைக்கி குண்டம் தேர் திருவிழா, அதுக்கும் வந்துட்டு அப்படியே கையோடு போய் குண்டம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். இந்த ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக டாய்ஸு அப்புறம் தேர்க்கடையெல்லாம் இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த தேர்க்கடையெல்லாம் பார்க்கணும், வேடிக்கை பார்க்குறது தான். வாங்குகிறோமோ இல்லையோ எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு வந்துடுவேன் நான். அப்புறம் போய் குண்டம் போய் பக்கத்தில் கொஞ்ச நேரம் நிற்கும் போது நல்லா குளிருக்கு இதமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தும் கூட எங்களால் அனல் தாங்கவே முடியல. நல்லாவே ஹீட்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கைலாம் பார்த்துட்டு குண்டம்க்கு கற்பூரம்லாம் போட்டுட்டு சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா அப்போவே வந்துட்டு குண்டம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போதே கிட்டத்தட்ட மணி 1:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த நாளும் வந்துட்டு new year, நோம்பி எல்லாமே இருக்கவே சரி சீக்கிரமாக போய் தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்கி எழுந்து இது வந்து அடுத்த நாள் நைட் எடுத்திருந்த வீடியோ. பாப்பாங்க எல்லாம் தங்கச்சி வீட்டில் குழந்தைங்க அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. நோம்பி ப்ளஸ் new year இல்லைங்களா, நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு போல் கோவிலுக்கு கூட்டிகிட்டே வரல பாப்பாவை. வீட்டிலையே எல்லோரும் இருந்தங்காட்டி பாப்பா ராவடி பண்ணிகிட்டே இருந்தா, போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பாப்பா அப்போவும் தூங்கிட்டா. காலையிலேருந்து அவங்க குட்டி பாப்பா வந்திருந்தாங்களா, தங்கச்சியோட குழந்த, அவங்கள கூடவே விளையாடிட்டு இருந்துட்டு சாயந்தரமாக வந்து எப்படி தூங்கினானே தெரில, அப்படியே படுத்துகிட்டு இருந்து தூங்கிட்டா. அதுக்கப்புறம் பெரிய பாப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு போய் சும்மா ஏதாவது டாய்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா இந்த டாய்ஸ் கடையில் வந்து ஹஸ்பண்ட் நின்றுட்டார். இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் நின்றுட்டு அங்கே இருந்த வண்டியில் எது வேணும் அப்படின்னு பாப்பாட்ட கேட்டுட்டு இருந்தார். அங்கே வந்து ஒரே ஒரு கார் வந்து அந்த கொக்கோமலன் மாதிரி இருந்துச்சுங்க. அந்த தீம் கார் மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க. அது வந்து நம்ம ஓட்டினோம்னா அந்த செவுத்துல போய் பட்டுச்சுன்னா அது ரோபோ உள்ளேருந்து வர மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அதுவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அதை தான் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அதெல்லாம் வாங்கிட்டு இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டு. வருஷம் வருஷம் வந்து இந்த சொப்பு சாமான் கடையில் நான் பர்ச்சேஸ் பண்ணாமல் போகவே மாட்டேன். பட் இந்த வருஷம் வந்து இது எல்லாமே என்கிட்ட இருந்த கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. அதனால் இந்த வருஷம் நான் பெருசாக சொப்பு சாமான்லாம் வாங்கலை. அடுத்தடுத்த திருவிழாவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு வந்துட்டேன். அதுவே வந்து வேணான்னு வந்ததே எனக்கு என்னடா ஒன்றாவது வாங்கியிருக்கலாம் போல் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இது வந்த கேக் வந்து அவரோட ஃப்ரெண்டு கொடுத்துருந்த ஆர்ட்ரு. அவரால் வந்து டிசம்பர் 31 வந்து கேக் கட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 1 சாயந்தரம் கட் பண்ணலான்னு ஆர்ட்ரு பண்ணியிருந்தார். அதை கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்தோம் நானும் ஹஸ்பண்டும். இது வந்து நெக்ஸ்ட் டே வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேங்க.
வியாழக்கிழமை ஈவினிங் வந்து என் ஹஸ்பண்டோடைய அண்ணா வந்து பூந்தேர் எடுத்திருந்தார். போன வருஷம் வந்து ஹஸ்பண்ட் எடுத்திருந்தார், இந்த வருஷம் அவங்க அண்ணா எடுத்திருந்தாருங்க பூந்தேர். அதுக்கு வந்து போயிருந்தோம். எனக்கு வந்து இந்த பூந்தேர் வந்து ரொம்பவே பிடிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதுவே நமக்கு ஒரு சந்தோஷந்தான். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நான் எப்போவுமே மிஸ் பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா நம்ம வருஷத்தில் ஒரு நாள் தான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் பார்க்க முடியும். நம்ம திருப்பியும் கேட்டாலும் ஆசைப்பட்டாலும் நம்ம இதெல்லாம் நேரில் பார்க்க முடியாது. அதனால் வந்துட்டு நான் எப்போவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த விஷயங்களெல்லாம் பார்ப்பேன். இந்த தேர் வந்து நல்லாவே வெயிட்டாக இருக்குங்க. எடுத்து ஆடும்போது வந்துட்டு வேகமாக ஆடினாங்கன்னா கண்டினியூஸாக அவங்க 3-4 மணி நேரம் வந்துட்டு ஆட முடியாது, பொறுமையாக தான் ஆடுவாங்க. நல்லாயிருக்கும், இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் வந்துட்டு எடுத்திருக்காரு, போன வருஷம் ஹஸ்பண்ட் எடுத்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு பட்டாசெல்லாம் வச்சு தேர் முன்னாடி வந்து பட்டாசெல்லாம் வச்சு ஊர்வலம் போச்சு தேர். அப்புறம் ஒரு ஒருத்தர் வீட்டு முன்னாடியும் நின்று அவங்கெல்லாம் வந்துட்டு மரியாதை பண்ணுவாங்க. அதாவது பால் கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு ஜூஸ் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. தேர்லாம் வரும்போது அதெல்லாமுமே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகும் தேர். அதுக்கப்புறம் வந்து கரகாட்டமும் இருந்துச்சு. இது வந்து கரகாட்டம்னு சொல்லுவாங்களா, குறவன் குருத்தி ஆட்டம்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்துட்டு கரகாட்டம்ங்கிறது கரகம் வச்சு ஆடுறது தான் நினைக்கிறேன். இது வந்து குறவன் குறத்தி ஆட்டம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்துட்டு ஊர்வலம் கூட்டிகிட்டு வந்தாங்க. சாமியும் கும்பிட்டுட்டு தேர்க்கடையில் வந்து டாய்ஸ் எல்லாம் பாப்பாங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அவங்க அக்காவை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு இவ வாங்கின டாய்ஸை உடச்சிட்டு அவங்க அக்காவை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கா. இவளுக்கு இதே வேலை தாங்க. இவ வாங்குறத உடச்சிருவா, அப்புறம் அவள் பத்திரமா வச்சுருக்கிறத எடுத்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் விளையாடுவாள். அவள் வந்து அழுவா, என்னோட டாய்ஸை எடுத்து விளையாடுறா அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேர்த்தையும் வச்சு சமாளிக்கவே முடியறதில்லைங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் குழந்தைங்க. இதோடு இந்த vlog முடியுது. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.